Welcome to my channel. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா ராமேஸ்வரம் திருக்கல்யாண மண்டபத்தில் இருக்கிறோம். கோயில் திருக்கல்யாண மண்டபத்தில். அங்கே என்ன விசேஷம்னா இன்றைக்கி ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் திருக்கல்யாணம். ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மாவுக்கு இன்றைக்கி திருக்கல்யாணம் வைபோகம். அதுக்கு தான் போயிருக்கோம். சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸு, செம்மையாக எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சரியான கூட்டம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக செம்மையாக பண்ணியிருந்தாங்க. வீடியோலாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க லைவாக நம்ம பார்க்குறதுக்கு. ஏன்னா ஜூம் பண்ணி பார்க்க முடியாது இல்லையா. அவர் என்ன பண்ணிகிட்ருக்கிறாருன்னா காணிக்கை வாங்கிட்டு இருக்கிறாரு. நம்மளால் விருப்பப்பட்ட காசை போட்டுட்டு நம்ம அந்த தட்டை தொட்டு கும்பிட்டுக்கலாம். அம்மாவையும் ஐயாவையும் செம்மையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு கல்யாணம். அந்த மேடையே பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து அம்மாவோட திரு
இது திருமாங்கல்யம். செம்மையாக இருந்துச்சு. அந்த அதை ஜூம் பண்ணி எல்லோரும் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக எனக்கு பக்கத்தில் போய் அந்த ஃபோட்டோ எடுக்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவில் லைவாக போட்டிருந்தாங்கல்ல, அதில் தான் நான் வந்து ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், இது வந்து அம்மா ஃபஸ்ட் இருக்கிறது அம்மா, செகண்ட் இருக்கிறது ஐயா, அதுக்கப்புறம் இருக்கிறது கங்கை. அவங்க எப்போவுமே ஐயாவுக்கு துணையாகவே இருப்பாங்களாம். அதனால் அவங்க கங்கையை வச்சு தான் அம்மாவுக்கு அவர் தாலியே கட்டுவார், கட்டுறாரு ஐயா. செம்மையாக இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது செகண்ட் டைம் நான் போனது. அதனால் கல்யாணம் முடிஞ்ச மொதல் வருஷம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. இது செகண்ட் டைம் தான் போனேன். அதனால் எனக்கு இது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த மா திருமாங்கல்யத்தை அம்மா ஐயாவோட காலடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் எடுத்து காமிச்சிட்டு ஐயர் தான் அந்த திருமாங்கல்யத்தை கட்டுறாரு. செம்மையாக இருந்துச்சு கல்யாணம், சிறப்பாக நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச கையோட வெளியில் அன்னதானம், நிறைய பேர் அன்னதானம் போட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு சாப்பாடுமே. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு ஒரு ஒம்பதரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காலையிலேருந்து இன்றைக்கி நைட்டு வந்த வரைக்கும் எனக்கு சிறப்பாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு அம்மாவோட கல்யாணங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.